என்னை அறிமுகப்படுத்திய சித்ரா அம்மா அவர்களுக்கு நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். maharishi ஏ சுக்குமமாக இருந்து இந்த நிகழ்வினை நடத்தி தருவாராக. வாழ்க வையகம். இனிமையான மாலை வேளையிலே tamil anandha yogam இணைப்பிலே இணைந்துள்ள சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் இனிதான மாலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். இன்றைய புத்தக கலந்தாய்வு நிகழ்வில் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் பார்வையில் vethathiri தத்துவங்கள் பாகம் 1 ஆன்மீக ஆசிரியருக்கான முழுமையான கல்வி என்ற தலைப்பில் சிந்திக்க உள்ளோம். கல்வி என்பது 5 வகைப்படும் என்று maharishi சொல்றாங்க. எழுத்தறிவு, மொழியறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்கங்கள். இவை உணர்த்தும் முறையே கல்வி, அதாவது முழு கல்வி என்கிறார். ஆனா 3 வகையான கல்வி மட்டுமே இந்த சமுதாயத்தில் இப்ப இருக்கிறது. ஆரம்ப நிலை கல்வி என்பது எழுத்தறிவு, அடுத்தது மொழியறிவு. 5 வயதுல நாம ஒன்னாவது போய் சேர்ந்திருப்போம். அப்ப ஆனா ஆவனா நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில 2.5 வயசு, 2 வயசுலயே போய் சேர்த்துடுறாங்க. ப்ரீகேஜின்றாங்க, ஒவ்வொன்னா சொல்றாங்க. அதுல ஏபிசிடில இருந்து ஆனாவனால இருந்து எல்லாத்தையுமே அந்த குழந்தைகளுக்கு அந்த பிஞ்சு முகத்துக்கு எல்லாத்தையுமே அப்பயே கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்ததாக மொழி அறிவு, எழுத்து கூட்டி படிக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. எழுத்தறிவு, மொழி அறிவு இந்த இரண்டையும் வைத்து தொழிலறிவு கற்றுக் கொடுத்துட்றாங்க. இந்த மூன்றையும் பாடமாக சொல்லி கொடுக்க ஆசிரியர்கள் நிறைய பேர் ஆசிரியர் பயிற்சிகளை முடித்து வந்து கொண்டேதான் வருஷம் முழுக்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அவர்களையெல்லாம் அவங்க எல்லாருமே ஆசிரியர்கள் தான். ஆனாலும் அவர்களை ஆன்மீக ஆசிரியர்கள் என்று அழைக்கப்படுவதில்லை. மேலே கூறிய 3 கல்வி முறைகள் அல்லாமல் இன்னும் 2 வகை கல்வி முறைகள் இருக்கிறதல்லவா? இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்க அறிவு. இந்த ஐந்தும் சேர்ந்தால் முழுமையான கல்வி. இயற்கை தத்துவ கல்வி, ஒழுக்க பழக்க கல்வி இவை இரண்டும் தற்காலத்தில் விடுபட்டு விட்டது. முற்காலத்தில் குருகுல கல்வியிலே இந்த ஐந்தும் இணைந்து இருக்கும். அதாவது முன்னாடியெல்லாம் குருகுல கல்வி அப்படின்னு இருந்தது. அந்த காலத்துல சிறு வயதிலேயே குழந்தைகளை கொண்டு போய் அங்க குருகுலத்துல விட்டுருவாங்க. அப்ப அந்த குருகுலத்துல அந்த 5 வகையான அந்த கல்வி முறைகளை எல்லாத்தையும் அவங்களுக்கு தேவையான அளவுல எல்லாத்தையும் சரிசமமா செய்து ஒரு முழு மனிதனா ஒரு வாலிபனா இருக்கிற சமயத்துல 20-22 வயசுல அத முழுமையா கற்றுக்கிட்டு முழு அறிவோட முழுமை கல்வியை ஃபுல்லா கற்று வெளியே வருவாங்க. அப்போ ஒரு சமுதாயத்துல வந்து என்ன செய்யணும், எந்த அளவுல நம்ம நடந்துக்கிறோங்கிறத அவங்களுக்கு முழுமையான கல்வி அவங்க தகுதி அவங்களுக்கு இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலைகள்ல அந்த மாதிரி கிடையாது. அதுல ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆக்கிரமிப்பு செய்து ஆட்சி நடத்திய பொழுது வேற குருகுல கல்வி என்ற எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதையும் அழிச்சிட்டு மற்ற கல்வி முறைகளை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது உயிர் வாழ்வதற்கு, பிழைப்பதற்கும் நடத்துவதற்கு என்ன செய்ய வேணும், அந்த கல்வி மட்டும் போதும். மனுஷனை வந்து மேற்கொண்டு மனிதனாக உயர்ந்து விடக்கூடாது. இந்த தீய எண்ணத்தால் அவர்கள் சாதுரியமாக உருவாக்கப்பட்ட கல்விதான் இப்பொழுது இருக்கிற கல்வி. இந்த எழுத்தறிவு, மொழியறிவு, தொழிலறிவு என்ற மூன்றையும் வைத்து என்ன செய்ய முடியும்? உழைத்து பொருளீட்ட முடியும். அந்த ஈட்டிய பொருளை வைத்து எப்படி மனிதன் மனிதனாய் வாழ்ந்து மா மனிதனாய் மாறுவது என்ற வாழ்க்கையை கொடுப்பதற்காகத்தான் இந்த இயற்கை தத்துவ அறிவும் ஒழுக்க பழக்க அறிவும் அவசியமாகிறது. ஆனா அவைகள் இல்லாததால் எப்படி வாழ்வது? வாழ்க்கை என்றால் என்ன, மகிழ்ச்சி என்றால் என்ன என்பது எதுவுமே தெரியாம எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் எவ்வளவு பொருள் இருந்தாலும் பத்தாது, நிறைவு வரவே வராது, அமைதியும் கிடையாது. ஏன்னா வாழ்வுல எந்த அமைதி கிடையாது, ஒரு சந்தோஷம் எல்லாத்தையுமே ஒரு குலைச்சிட்டு இருக்காங்க. உடல் ஆரோக்கியமும் இல்லை. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பத்தையே உலக மக்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலை மாற வேண்டும்னா அந்த இரண்டு கல்வியையும் எல்லாருக்குமே கொடுக்கணும். அந்த இரண்டு கல்வியும் கொடுப்பதாதான் ஆன்மீக ஆசிரியர், கொடுப்பவர் தான் ஆன்மீக ஆசிரியர். ஆன்மீக ஆசிரியர்கள் அவற்றை கொடுப்பதற்கு முன்னால் அவர்கள் அவைகள் முழுமையாக உணர்ந்து இருக்க வேண்டும். இயற்கையை பற்றிய ஞானத்தையும் இயற்கை தத்துவத்திற்கு ஏற்றவாறு இயற்கையுடன் இசைந்து வாழ்வதற்குரிய வழிகளையும் ஆராய்ந்து தெளிய வேண்டும். இயற்கையோடு இசைந்து வாழ்வதென்பது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதாவது பழைய காலத்துலயும் சரி இப்பயும் சரி இருக்க சில பேரு அப்படியெல்லாம் இருந்துக்கிறாங்க. வெயில் காலத்துல, அதாவது கோடை விடுமுறைகள்ல எல்லாம் பசங்க பகல் முழுவதும் வெயில்ல விளையாடுவாங்க. அவங்களுக்கு அந்த வேர்வை மூலியமா அதாவது உடல் சுத்தமாகுது. அந்த விட்டமின்ஸ் வந்து அவங்களுக்கு முழுமையா கிடைச்சி அவங்களுக்கு பல்லும் சரி எலும்புகளும் உறுதியா இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க அந்த வெயில் படாம வச்சுக்கணும், வெயில் பட்டா வேர்க்குது அப்படின்ற ஒரு ஒரு கெட்ட எண்ணங்களை கொண்டு நிறைய பேரு பிள்ளைகளை வெளியில விட மாட்டேங்கிறாங்க. ஏசி ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிற இருக்கிறாங்க. அதுனா அது சுகமா இருக்கு. அப்ப அந்த ஏசி ரூமு சுகமா இருக்கிறது, அந்த சுகத்தை தான் எல்லாருமே இப்ப விரும்புறாங்க. ஏசி ரூமுக்குள்ள இருந்துக்கிறாங்க, கார்ல போனா கூட ஏசி போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி போகும்போது இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு சீக்கிரமாவே அந்த விட்டமின் டெபிஷியன்சி வந்துருது. அந்த இதுல நமக்கு சீக்கிரம் பல்லுகள் எல்லாம் கால்சியம் டெபிஷியன்சி வந்து பல்லுகள் எல்லாம் உடைஞ்சு மாற்று சிகிச்சைக்குள்ள பல்லுகளை வச்சுட்டு திரியிறாங்க இப்ப இருக்கிற குழந்தைங்க எல்லாமே. அப்படியெல்லாம் இல்லாம இயற்கையாவே நம்ம இருக்கக்கூடிய அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்றார் போல இருக்கக்கூடிய உணவுகளையும் சரி, பழங்களையும் சரி, நல்லா எல்லாம் அந்த நேரத்துல வந்து நான் ஆப்பிளை தான் சாப்பிடுவேன் இதைத்தான் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நேரத்துக்கு என்ன பழங்கள் இயற்கை சார்ந்த அந்தந்த நேரங்கள்ல கிடைக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இயற்கை அந்த அளவுக்கு கொடையா நமக்கு கொடுத்துருக்கு. அப்ப அந்த இயற்கை உணவுகளை நம்ம உண்டு நம்ம இயற்கையோடு இசைந்து நம்ம வாழ கத்துக்கிறணும். முடிந்த வரைக்கும் நம்மளால முயற்சி பண்ணணும். இப்ப ஐஸ்கிரீமுங்கிறது ஒரு பெரிய ஒரு இதா இருக்கு. குழந்தைங்க ஐஸ்கிரீம்னா போதும், அது பிறந்த குழந்தை கூட ஒரு 6 மாச குழந்தை கூட அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு ஆ ஆ ஆன்னு வர்றாங்க பிள்ளைய. அவ்வளவு தூரத்துக்கு அந்த ஐஸ்கிரீம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த டேஸ்ட் அளவுல பிள்ளைய மயங்கி கிடக்குதுங்க. அதெல்லாம் மாத்தி நம்ம தாய் பெற்றோர்கள் தான் அதை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அதை மாத்தி கொண்டுட்டு வரணும். இயற்கையோட வாழ்வதற்கு பெரியவங்க தான் சொல்லி கொடுக்கணும். அதை நம்ம வாழ்வதற்கும் ஏற்றதாக இருக்க நம்ம செயல்படணும். அறநெறி என்பது ஒழுக்க பழக்க அறிவு, இயற்கை தத்துவ அறிவினை தத்துவம் சார்ந்த அதாவது தியரிட்டிக்கல் எனவும், ஒழுக்க பழக்க அறிவினை நடைமுறை அதாவது செயல்பாடு பிராக்டிக்கல் எனவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது முதலாவது. அதன்படி வாழ்வது என்பது இரண்டாவது. சமுதாயத்தில் இதந்த இரண்டையும் பற்றி எதுவுமே தெரியாதவங்க இருப்பாங்க. நிறைய கேள்விகளையும் அவங்க கேட்பாங்க. கேள்விக்கான பதில கூறக்கூடிய அளவுக்கு எந்த சந்தேகமும் இல்லாமலும் தெளிவாக இயற்கை தத்துவத்தை உணர்ந்திருந்தால்தான் ஆசிரியராக இருக்க முடியும். ஏன்னா தொழிற்கல்வி முறையில் பாட புத்தகங்களை படித்தா போதும். அந்த புத்தகத்திலேயே என்னென்ன கேள்விகளுக்கு இருக்கோ எல்லா கேள்விக்கும் அதுலேயே ஆன்சரும் இருக்கும். ஆனா ஆன்மீக கல்விக்கு வந்து அப்படி கிடையாது. கேள்விக்கான பதில் அந்த புத்தகத்திலையும் இருக்காது, எந்த ஒரு இதுலயும் இருக்காது. அதை நம்ம கற்றுதான் இது பண்ணி தத்துவத்தை விளக்கும் போது அந்தந்த தத்துவத்திற்கும் மனிதன் வாழுகின்ற வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவத்திற்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் கேள்விகளாக வரும். நாம் தெளிவாக இருந்தா தான் பதில் கொடுக்க முடியும். பொதுவாக அனைவருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்விதாங்க, அவன் கெட்டதையே செய்யறான், அவனுக்கு கஷ்டமே வர்றதில்ல, அவன் நல்லாத்தான் இருக்கான், நான் ஒரு சின்ன தப்பு கூட, ஏன்னா நம்ம தப்பு செஞ்சா நம்ம ஒத்துக்க மாட்டோம் பாருங்களேன், சின்ன சின்ன தப்பு கூட நான் செய்யல, ஆனா எனக்கு கஷ்டம் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த புலம்பல் இந்த சமுதாயத்துல இருந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு nanmani ஐயா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது தராசுல வந்து தராசு கல் இருக்கும் இல்லைங்களா, அதுல ஒரு பக்கம் படிக்கல்லு, மற்றொரு பக்கம் உருளைக்கிழங்கு போடுறோம். அப்ப அந்த உருளைக்கிழங்கு ஒன்னொன்னா போட போட தராசு தட்டு மேலே வரும். ஒரு கட்டத்துல பேலன்ஸா நிற்கும். கடைசியா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு போட்டா போதும், பேலன்ஸ் வந்து அன்பேலன்ஸ் ஆகி தரைய தொட்டுடும். ஆனா அத போல ஏற்கனவே எவ்வளவு உருளைக்கிழங்கு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல அவனுக்கு குறைவாக இருப்பதிலே கஷ்டம் இருக்கும். அந்த அளவுல அவனுக்கு கஷ்டம் இருக்கும். அந்த குறைவா இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு ஏத்த அதைத்தான் நம்ம என்ன சொல்றாங்கன்னா முன்னோர்கள் செய்த புண்ணியம் அப்படின்றத சொல்றாங்க. மேலும் மேலும் அந்த உருளைக்கிழங்க போடுற மாதிரி நம்ம பாவங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கஷ்டம், அந்த செயல்கள் வந்து துன்பமா தான் நமக்கு கிடைக்கும். அது கண்டிப்பான முறையில துன்பம் வந்தே தீரும். சொல்லுவாங்க பாத்தீங்களா, தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சே தீருவான் அப்படிங்கிறது. அது கண்டிப்பான முறையில செயலுக்கு விளைவு கண்டிப்பாக இருக்கும். அது எப்போது வரும் என்பதை மட்டும் காலந்தாங்க தீர்மானம் செய்யும். ஆன்மீக தத்துவத்தை அந்த இயற்கை சார்ந்த கல்வியை வாழ்வியலாக மாற்றி நாம் வாழ்ந்து வாழ்ந்து பார்க்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து பதிலளிக்க வேண்டும். ஏனெனில் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களுக்கும் துன்பங்களுக்கும் இந்த தெளிவான அறிவு இல்லாதது மட்டுமே காரணமாக இருக்கிறது. இதை கொண்டு சேர்ப்பதே ஆன்மீக ஆசிரியர்களின் கடமை. ஆன்மீக கல்வியை போதிப்பதற்கு விருப்பப்பட்டு வருபவர்கள் குறைவாகவே இருக்கிறார்கள் என்பதால் தமிழ் ஆனந்த யோகத்தில் ஆன்மீக ஆசிரியர் மேலும் தெளிவு பெற்று மேன்மைப்படுத்தி சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல தயாரிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் பங்கு பெற்று புண்ணியம் சேர்ப்போமாக. இக்கல்வியினை விளங்கிக் கொள்வது மற்றும் அதை நடைமுறைப்படுத்திக் கொள்வது என்பதுதான் முக்கிய நிலை. இதில் இரண்டு பகுதிகளாய் இருக்கிறது. முதல் பகுதியை thavam எனவும் மற்றொரு பகுதியினை தற்சோதனை எனவும் இரண்டாக பிரித்து கொள்கிறோம். இயற்கை தத்துவங்களை உணர்ந்து கொண்டாலும் தவ பயிற்சிகளாலும் சிறந்து இருக்க வேண்டும். ஆன்மீக ஆசிரியர் என்பவர் நன்கு thavam இயற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இயற்கை தத்துவத்தின் அறிவை முழுமையாக விளக்கக்கூடிய தெளிவு கிடைக்கும். இக்கல்வியை உணர்த்துவதற்கு கொஞ்சம் கொஞ்சப்படும் போதுதான் அவர்களின் ஆன்மத்தில் பதிவு இல்லையெனில் ஒரு நிமிடத்துக்கு கூட சொல்லாது. தத்துவங்களில் முழுமையான அறிவு இல்லாததால் கற்றவர்கள் பலர் காணாமல் போய்விடுகின்றனர். எனக்கு தெரிஞ்சதைத்தான் அடுத்தவங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு போதிக்கும் போது அந்த முழுமையான இது கண்டிப்பா போய் சேரவே சேராது. ஏன்னா நம்ம உணராம எது சொன்னாலுமே அங்க போய் நமக்கு நிலைச்சு நிக்கவே நிக்காது. அதுல எழுத்தறிவு, மொழி அறிவு, தொழிலறிவு என்ற அந்த கல்வி முறையில போய் சேர்ந்துரும். அவர்கள் நடத்தும் பாடத்திட்டத்தில் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இருக்காதுங்க. பொருள் ஈட்டுவதற்கு மட்டும்தான் இருக்கும். அக்கல்வி வாழ்க்கைக்கான கல்வி அல்ல. ஆன்மீக கல்வியில் அப்படி இருக்க முடியாது. ஆன்மீக ஆசிரியர் ஒருவர் தத்துவங்களை உணர்ந்து கொண்டு வாழ்வில் நடைமுறைப்படுத்தி நான் நடைமுறைப்படுத்தி கொண்டு என் வாழ்வில் வாழ்ந்து கொள்கிறேன் என்ற எப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நான் மத்தவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது. எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட அளவுல நான் நல்லபடியா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னாவேவும் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க அப்படின்ற ஒரு பேர் தான். அதாவது அருட்தந்தைய அருள்நிதின்னு நம்மள சொல்றாரு. அந்த அருள்நிதி என்ற இது என்ன அப்படின்னா, அருளை நிதியாக கொடுப்பது என்பதுதான் அதனோட பொருள். அப்ப ஆசிரியரா இருக்கிறவங்க தனக்கு மட்டுமே வச்சுக்காம கண்டிப்பா நம்ம உணர்ந்ததை வெளியில சொல்லி மத்தவங்களை உயர்த்தி கொண்டுட்டு வரணும். அதுதான் ஆசிரியருக்கான முழுமை பணி. இயற்கை தத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொண்ட பிறகு நம் வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவு கிடைத்துவிடும். வாழ்க்கையை ஒரு அமைதியான ஆனந்தமான வாழ்க்கையாக மாற என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவு கிடைத்துவிடும். அப்பொழுது கர்ம வினை தீராமல் நாம் முழுமையான வாழ்க்கையை வாழ முடியாது என்ற தெளிவு கிடைத்துவிடும். கர்ம வினை தீர வேண்டுமெனில் இரண்டு வழிகள் தான் இருக்கு. அந்த இரண்டு வழி என்னன்னா, நாம் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் ஏற்று அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னொன்னு, பிறர் துன்பங்களை போக்கி வாழ வேண்டும். பிறவி முழுவதும் துன்பங்களை அனுபவித்தே தீர்ப்பது என்ற ஒரு நிலை இருக்கும்போது எப்படி ஆனந்தமாக இருக்கிறது? ஒரே பிறவியில கர்மவினை மொத்தமாக அனுபவிக்கவும் முடியாது. மொத்தமாக கழிக்க வேண்டுமெனில் மக்களின் அறியாமையை போக்கக்கூடிய ஆன்மீக கல்வியை, இயற்கை தத்துவ கல்வியை நாம் பிறருக்கு கொடுக்கும்போது கழிக்கும் வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் கர்ம வினைகளை அழிக்க வேண்டும் எனில் பிறர் துன்பம் போக்கி வாழ வேண்டும். உதாரணத்திற்கு ஊனமுற்றோருக்கு அல்லது முதியோர்களுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே உதவி செய்யலாம். ஆனா அவங்க அதுல பசிக்கு உணவு கொடுக்கறது, அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது எல்லாமே ஒரு தனி நபருக்கு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு உதவியா போயிரும் அது. ஆனா ஒரு 20-30 பேரு அமர்ந்திருக்கும் மன்றத்திலோ அல்லது ஒரு 100 பேரு இருக்கக்கூடிய ஒரு இடத்திலோ ஒரு ஆன்மீக கல்வியை நம்ம கொடுக்கும்போது மிக பெரிய அது தொண்டாக மாறும். மக்கள் துன்பத்தை அவர்களாகவே அறியாமையால் வரவழைத்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த இதை நம்ம சொல்லி கொடுத்துடுறோம். அப்ப அந்த அதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான் துன்பத்தை அவங்களே போக்கிக்கிருவாங்க. அப்ப அந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்மளோட துன்பங்கள் அதுலயே இதாயிருது. maharishi அவர்கள் உள்ளதை உணர்தல், அல்லதை தவிர்த்தல், நல்லதை செய்தல் என்று சொல்வார்கள். ஆன்மீக ஆசிரியர் பணி என்பது இவை மூன்றையும் நடைமுறைப்படுத்திட்டு சமுதாயத்திற்கு உள்ளதை உணர்த்தி அல்லதை தவிர்க்க வைப்பதே ஆகும். முதல் இரண்டை அவர்களுக்கு உணர்த்திவிட்டால் நல்லதை செய்வதற்கு அவர்கள் தங்களை தாமே தயார்படுத்திக் கொள்வார்கள். தத்துவங்களை நன்கு அறிந்து கொண்ட பின் மனிதர்கள் நோய்களை தாமே உருவாக்கி கொள்கிறோம் என்ற அறிவை பெற்று விடுவார்கள். நோய்கள் எங்கிருந்தோ வருவதில்லை என்பதை அறிந்து கொள்வார்கள். தொழிற்கல்வி படித்த மருத்துவர் இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நோய்கள் புறத்தில் உள்ள கிருமிகளால் தான் வருதுன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. மனதில் இத பத்தின விவரம் தெரிஞ்சா கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியாம போயிரும். அதனால அது தெரிஞ்சா கூட அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. வாழ்க்கையில உள்ள அனைத்து துன்பங்களுக்கும் அவரவர் உருவாக்கி கொள்வதுதான். இதை உணர்த்துவதுதான் ஆன்மீக ஆசிரியரின் பணி. உதாரணமாக கடையில் விற்கப்படும் எண்ணெய் பலகாரம் வாங்குகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். முதலில் அந்த எண்ணெயை நம் உடல் நலத்தை பாதிப்பதாக பாதிக்காத அளவுல இருக்கணும். அந்த எண்ணெய் கொதிக்க விட்டு பின் ஆற விட்டு பின் மறுநாள் கொதிக்க விட்டு இப்படியே தொடர்ந்து செய்யும் போது அது விஷமா மாறுது. அதுல செய்யற பலகாரம் எப்படி இருக்கும்? நம்ம உடம்புக்கு தீங்குதான் விளைவிக்கும். ஆனா அதை தெரியாம மக்கள் என்னென்ன செய்யறாங்க, அதை போய் அந்த அந்த ருசியால எல்லாருமே அதை வாங்கி சாப்பிடுறாங்க. இத ஆசிரியர்கள், அதாவது ஆன்மீக ஆசிரியர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உணர்ந்து அந்த அதுக்கேற்ற உதாரணங்களை சொல்லி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து இது பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நிகழ்வுகளை நம்ம இது பண்ண சொல்லணும். அடுத்ததாக பேச்சு திறமையை பற்றி நம்ம பார்ப்போம். ஆன்மீக ஆசிரியர்கள் கருத்துக்களை விளக்கமாகவும் திறன்படவும் கூற தெரியவில்லை என்ற எண்ணத்தை விட்டுவிட வேணும். பேச்சு வல்லமை தேவையே இல்லைங்க. உங்கள் கருத்து அவர் மனதில் நிற்க வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்கிறார் maharishi. அரை மணி நேரத்துல அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அங்க அரங்க முழுக்க சிரிக்கிற மாதிரியும் பயங்கரமான அலையோசை கூடிய பயங்கரமான பேச்சு பேசிட்டு அவங்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு என்ன பேசினாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அது தேவையே இல்லாம போயிருது. அது ஒரு பயனே அளிக்காம போயிருது. மிக சாதாரணமாக எளிய நடையில் பேசினால் மட்டும் போதுங்க. உதாரணத்துக்கு தத்துவங்க, அந்த தேவைக்கான தத்துவங்களையும் உதாரணங்களை மிக சரியாக பொருத்திய அளவில் இருந்தா மட்டும் போதும். உதாரணங்களும் கதைகளும் மூத்த பேராசிரியர்கள் maharishi ஐயா கேஜி சுவாமி அவர்களுடைய இந்த மாதிரியான உதாரணங்களை வச்சு நம்ம சொல்லலாம். சில சமயம் உதாரணங்களையும் கதைகளையும் பிடித்து கொண்டு கருத்தை விட்டு விடுவார்கள். சாரை விட்டுட்டு சக்கையை பிடித்த மாதிரி. அதுவும் கவனமா இருக்கணும். அதுக்கும் கவனமா தான் நம்ம இருக்கணும். குருவே நமக்கு உயிரோடு இணைந்து உயிர்கலப்பு பெற்று அந்த உணர்வோடு நாம் பேசும்போது உதாரணங்கள் எல்லாம் தானாகவே வந்துருங்க. நாம் உணர்ந்து தத்துவங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தி பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது நமக்குள்ளாகவே நிறைய அனுபவங்கள் செயல் விளைவு தத்துவங்கள் மூலம் கிடைக்கும். விளைவு மாற்றம் செயல்களை தத்துவத்தின் அடிப்படையில் பொருத்தி பார்க்க வேண்டும். அதை நாம் உதாரணமாக வைத்து கொள்ள வேண்டும். thavam என்பது ஆழ்ந்த செய்யக்கூடியதாகும். ஆன்மீக சாதனை மார்க்கத்தில் தவங்களுக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. maharishi கொடுத்த தவங்கள் எல்லாமே பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி காலத்தில் மட்டும் கொடுக்கப்பட்டது. அடிப்படை பயிற்சி ஆகினையும் சாந்தியும் கொடுத்தாங்க. முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சியில துரியமும் பஞ்சேந்திரிய தவமும் கொடுத்தாங்க. இரண்டாவது நிலை அகத்தாய்வுல வந்து துரியாதீதமும் பஞ்சபூத நவகிரக தவமும், மூன்றாம் நிலையில வந்து 9 மைய தவமும் நித்யானந்த தவமும் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பிரம்ம ஞான பயிற்சி. அவ அந்த முடித்ததுக்கு பிரம்ம ஞானம் முடிச்சு வந்தவங்க வந்து 20 நிமிடம்தான் நானு thavam செய்வேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க பிரம்ம ஞானம் முடித்ததுக்கான அர்த்தமே இருக்காது, அதாவது கிடையாது. பயிற்சி பெற்ற பிறகு தவங்களை ஆழ்ந்து செய்ய வேண்டும். நேரத்தை குறித்து குறுகுன காலத்துல நான் இவ்வளவுதான் செய்வேன், இவ்வளவு செஞ்சா போதும் அப்படிங்கிறது இல்லாம ஆழ்ந்து நம்ம செய்யும் போது ஆன்மீக தத்துவங்களை, இயற்கை தத்துவங்கள் எல்லாம் நமக்கு ஆழ் மனதில் ஏற்புடையதாக பதியும். இல்லையெனில் அவைகளை நாமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தவங்களை ஆழ்ந்து ஆழ்ந்து செய்யும் போது தத்துவங்களை உணர்வதற்கு உதவியாய் இருக்கும். எனவே ஆன்மீக ஆசிரியர்களாய் நாம் காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம் இவைகளை 100% முழுமையாக உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு செயல் மாற்றங்கள் படிப்படியாக அனைவரின் வாழ்வியலாக அதுவே மாறிவிடும். இது ஒரு சின்ன கதை சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. இத ஒரு ஊர்ல ஒரு ஊர் ஊரா வந்து ஒரு குரு வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாரு. அந்த குரு வந்து மிக பிரபலமானவர். அப்ப அந்த எந்த ஊருக்கு போறாரோ அங்க உள்ள மக்கள் அனைவருமே வந்து அவரை பார்த்துட்டு அவர்களோட ஆசியை வழங்கி அவர்களுக்கான துன்பங்களையும் சொல்லி அவங்க கிட்ட பதிலா வாங்கிட்டு போவாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு தாய் வந்து அந்த குருவிட்ட கேக்குறாங்க, குருவே எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறீங்க, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படின்றாரு. அப்படி அந்த அம்மா சொல்றாங்க, குருவே என் மகன்னா எனக்கு ரொம்ப உசுருங்க, அவன் இல்லைன்னா என்னால வாழ முடியாது. ஆனா அவன் வந்து சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், நிறைய ஜீனி சாப்பிடுறான். அந்த ஜீனி சாப்பிட சாப்பிட எனக்கு ரொம்ப வேதனையை கொடுக்குது, அவன் ஆரோக்கியம் கெட்டு போகுதுங்க ஐயா. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா என் மகன் அதை கேட்கிற மாதிரியே தெரிய மாட்டேங்குது. ஐயா எல்லாரோட பிரச்சனையும் நீங்க தீர்த்து வைக்கிறீங்க, அந்த என்னோட மகனோட பிரச்சனையும் தயவு செய்து தீர்த்துவங்க ஐயா அப்படின்னு அந்த அம்மா கெஞ்சி கண்ணீரோட கேக்குறாங்க. அப்ப அந்த குரு வந்து எல்லாருக்கும் ஒரு நிமிடத்துல அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லி விட்டுறாரு. ஆனா இந்த அம்மாவோட கண்ணீரை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் தயங்கி நிக்கிறாரு அந்த குரு. அப்ப ஏங்க ஐயா எல்லாருக்குமே சீக்கிரமா சொல்றீங்க, எனக்கு மட்டும்? அம்மா நீங்க வந்து நாளைக்கு வாங்க, இதுக்குள்ள பதில் உங்களுக்கு சொல்றேன், அவர் தம்பிகிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கிளம்பிடுறாங்க. மறுநாளும் வர்றாங்க. குரு சொன்னதுனால மறுநாளும் வராங்க. வரும்பொழுது குருவே இன்னைக்கு நீங்க வர சொன்னீங்க, என் மகன் கிட்ட நீங்க சொல்லுங்க. அம்மா நாளைக்கு வாங்க, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அம்மாவும் இல்ல எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் சொல்லி இது பண்ணிடுறாங்க, நம்ம ஏன் இவர் இப்படி பண்றாருன்ட்டு. ஆனா எதுவுமே கேட்கல குரு கிட்ட பேசாம இவங்களும் போயிட்டு நாளைக்கு மறுநாள் வர்றாங்க. அப்ப அந்த குரு சொல்றாரு, அந்த தம்பி கிட்ட, அந்த பையன் சின்ன பையன்கிட்ட அவரு சொல்றாரு, இந்த மாதிரி ஜீனி சாப்பிடுறதுனால இந்த இனிப்பு சாப்பிடுறதுனால வரக்கூடிய கெடுதலும் இதுகளையும் சொல்லும் பொழுது, பொதுவா அந்த குருமார்கள் வந்து ஆற்றல் நிறைய இருக்கும். அவர்கள் கண் வழியாகவும் சரி, அவர்கள் அந்த பேச்சிலையும் சரி, அவ்வளவு ஒரு ஆற்றல் வெளிவரும்.
அந்த மாதிரி வரும்பொழுது இந்த பையனும் அதை கேட்டுக்கிட்டு இது கேக்குறான். நான் சரிங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. அப்ப இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், குருவே ஏன் குருவே என்னைய 3 நாளா அலைய வச்சீங்க, இப்ப பேசுனதை நீங்க தயவு செய்து அன்னைக்கே பேசியிருந்தா அந்த 2 நாளும் நான் அலைஞ்சிருக்க தேவையில்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குரு சொல்றாரு, அம்மா எனக்கும் இந்த ஜீனி சாப்பிடுற பழக்கம் இருந்தது, ஆனா நான் வந்து இந்த ஜீனிய சாப்பிட்டுக்கிட்டே இந்த போதனைய அந்த பையனுக்கு நான் கொடுக்கிறேன்னா அது உதவிகரமாக இருக்கவே இருக்காதுங்கம்மா. ஒரு பழக்கத்தை நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா அதை அவங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்மள நாம தகுதிப்படுத்திக்கணும், நம்ம அதுல கரெக்டா இருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தாம்மா மத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதே மாதிரி நான் இந்த 3 நாளும் என்னால நேத்து நீங்க முந்தா நாள் வந்தப்ப என்னால அதை இது பண்ண முடியல, நேத்து வந்தீங்க என்னால அதை முடியல. ஆனா இன்னைக்கு நான் முழுமையா அதை தவிர்த்துட்டு நான் முழு மனதோட நான் கரெக்டா ஆயிட்டு தாம்மா அவனுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால எனக்கும் மன நிறைவு இருக்கு, தம்பியும் அதை கேட்பான், அதனால நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த இறை ஆசிரியர் அவங்களுக்கும் இந்த தகுதி பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே அவங்கவங்கள உயர்த்தி அவங்கவங்கள தகுதிப்படுத்தி உணர்ந்து ஓதும் போதுதான் மற்றவர்களுக்கும் அந்த கல்வி முறை ஃபுல்லா போய் சேரும் அப்படிங்கிற அந்த ஒரு மன உறுதியை கொடுப்பது இந்த கல்வி. இத்துடன் இந்த நிகழ்வினை நான் முடித்துக் கொள்கிறேன். ஏதேதும் தவறு இருந்தால் அது என்னுடையதாக, நிறைவேது இருந்தால் maharishi யை சாரும். வாழ்க வளமுடன். இத்துடன் என் சிந்தனை உரை முடிவு செய்து கொள்கிறேன். வாய்ப்பை அளித்த தமிழ் ஆனந்த யோகத்திற்கும் nanmani ஐயா அவர்களுக்கும் நன்றிங்கய்யா. இறைக்கும் குருவிற்கும் நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா ஒரு
சொல்லுங்கம்மா.